யாருக்கு ஊதுங்க, வீடியோ ஒன்று எடுப்பேன். என்ன விலை விற்கிறீங்க?
200.
இது 200 என்ன? என்ன விலை மணிக்கூட விற்கிறீங்க? இது என்ன ஐயா இது?
இது
இது ஆ சுற்றி விடுற சின்ன ஆக்கள் விளையாடுற. ஆ ஆ என்ன விலை?
இது 350.
350. இந்த மணிக்கூட எவ்வளோ போகுது?
இது 500 ரூபா, இது 600 ரூபா.
500. இது என்ன மஞ்சள் எடுத்து அதை வைக்கிறீங்களா? ஆ ஆ ஆ. இது என்ன பொங்கலுக்கு யூஸ் பண்ண? பொங்கலுக்கு கட்டுறது. ம்.
1500. வாங்க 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 வாங்க.
என்ன இங்கே கடை போட்டீங்களா?
ஓ, இதுல வந்து சோடி 300 ரூபா, ஒன்றெடுத்தா 5 புரி. ஆ
சோடி 300 எதை காட்டுங்க.
சோடி 300 ரூபா இருக்கு.
எது சோடி 300 காட்டும்?
சோடி அடே அந்த சோடி 300 இருடா டேய்.
இதா?
இது ரெண்டு சர 800 ரூபா.
இது ரெண்டு சரமன். சோடி 300 என்ன விற்கிறீங்க?
சோடி 300 ரூபா. சாமா முடிஞ்சு, சாமா முடிஞ்சு.
சும்மா சொல்.
சோடா ஒன்று குடிங்களே, சோடா ஒன்று. வடில் வடில் வடில்.
அந்த நேரம் கொஞ்சம் வீடியோ இதில் போடுறோங்க. நான் மனைவி விற்பனை.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. என்ன மாதிரி மாதிரி கடையை விட அரைவாசி வைக்கிறீங்களா குறைச்சி?
அரைவாசி அண்ணா, அரைவாசி. ஒரு துண்டுல 50 100 ரூபா. அக்கா இதா இந்தா அக்கா இங்க வாங்கல அக்கா. 1500 எவ்வளோ வேணும் சொல்லுங்க. 1400 300 ரூபா வேணும். சரி இவன் அக்கா அக்கா 1300 ரூபா. அக்கா 1200 ரூபா. அக்கா சும்மா தான் இருக்கும்.
இது என்ன
வாங்க வாங்க. 1000 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா.
இல்லை அங்கே தானே தான் கொண்டு வந்து போட்டுருக்கிறீங்களா?
என்னண்டு? இல்லை இல்லை, இது வேற, இது வேற, நான் தனியாக இருக்கேன்.
கடையான தான் இது நீங்கள் தனியாக? ஆ
வாங்க 500. இங்கே இவரே வருங்க ஆடுங்க. இவர் எல்லாரும் காசு பறிக்கிறாரு. வாங்க 500 500 500 500 500 500 1500. வெடில் வெடில் வெடில். அக்கா வாங்க அக்கா, 1500 கவுன் எல்லாம் வாங்க அக்கா. சாமான் படி சர்மாட குடி அக்கா. வாங்க வாங்க
சரி சொல்லுங்க.
என்ன வக்காம இல்லை, கொஞ்சம் வாங்க.
ம் ம்
நாங்கள் chavakachcheri
வா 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 வா
ஆ
ஸ்ரீ கல்கி கார்மெண்ட்ஸ் நடத்துகிறேன் நான்.
ஆ ஆ
பிள்ளைகள் வந்து வேலை செய்யணும் என்னட்ட. அப்போ இந்த பொங்கலுக்கு இங்கே இருக்க மார்க்கெட்டிங் போடுவோம்னு போட்டு கொண்டு போட்டு நாங்கள் எங்களோட முயற்சி வந்து பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணுமென்று தான், வேலை திட்டத்தை கொண்டு போகணும்னு சொல்லி இதெல்லாம் நாங்கள் அடிச்ச.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
வாங்க வாங்க. வெடல் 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 வெடல்.
பிரியாலை சொல்லுங்க பாப்பா.
ஆ
பிரியாலை சொல்லுங்க, எவ்வளோ கிட்ட போகுதுண்டா? ஒன்று ரெண்டு சொல்லுங்க, எல்லாத்தையும் தேவையில்லை.
இந்த ஃப்ராக் வந்து 1000 ரூபா.
இது 1000 ரூபா.
இந்த பொங்கலுக்காண்டி மக்களுக்கு போகணுமென்றக்காண்டி போட்டு நாங்கள்.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் விலை கூட இது வெளியில. இதுகள் எல்லாமே 1000 ரூபா.
அப்போ சாரி பிஸ்னஸ் நிப்பாட்டிட்டீங்களா?
அது நிப்பாட்டி
அது நிப்பாட்டியாச்சு. ஆ
இவன் என்னோட வேலை செய்கிறாங்க வாங்க.
ஆ இப்போ
நல்லா வாங்க.
ம்.
இவன் என்னோட வேலை செய்யலாம்.
அப்போ அதில் ஒரு போட் போட்டுவிட உங்களுடைய. ஆ ஆ
அது இப்போ காமெண்ட்ஸுக்கு தானே எடுக்கும்.
ஆ காமெண்ட்ஸுக்கு தான் எடுத்துருக்குறீங்க. ஆ, இது எவ்வளோ சின்ன கடை இது?
எல்லாமே எங்கட ப்ராடக்ட் தான்.
ஓ,
இந்த அப்படியே
இதா எவ்வளோ? 500?
ஒரு 500 ரூபா.
ஆ, ஒரு வயசு பிள்ளைகளுக்கு அளவாக இருக்குமே. ம். தம்பி என்ன விலையால் பானை?
சைஸ் வரும் இல்லை. எவ்வளோ ஆயிரம் வேணும்?
இது எவ்வளவு?
2150 ரூபா.
2150. சைஸ் இருக்கு. அதான் அப்படி வராது.
1150 ரூபா.
நீ பேர் கூட சட்டி போட்ட 16 என்ன? 16 1150. டிஸ்கவுண்ட்ஸ் இல்லையே?
டிஸ்கவுண்ட்ஸ் நீ எடுங்க, போட்டு தரலாம்.
இது என்ன விலை வரும்?
இது இது 1700.
இது நான் இப்போ வீடியோ எடுத்து போட்டேன்னா உங்களோட நிறைய பேர் வருவாங்க. அதுக்காக ஆ
இது நான் நோவலா கொடுங்க. நீங்க எண்டையை போட்டு இத்தனை வியூவர்ஸ் பயப்படுத்து நாங்கள் போன யூஸ் பண்றோம்.
ஆ என்னண்டு
நாங்களும் பார்க்குறோம். நாங்கள் இல்லை 1700.
பார்க்குற இது என்ன விலை வரும்? 1700 தானே? ம், சரி. இந்த பானைகள் பாருங்க, பொங்கலுக்கு வந்த மக்கள் விறுவிறுப்பாக வேண்டிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவை என்று சொன்னால் chavakachcheri வந்தீங்கன்னா வேண்டலாம். இப்போவே ஜெயந்திரா பானை வேண்டியாச்சே. இது என்ன இது? புது பானையில் பொங்க போகிறீங்களா? சரியா. ம். ஐயா என்ன வெயிலுக்கு இருக்கிறீங்க?
என்ன செய்யற?
ஆ, டென்ட் ஒன்று அடிச்சிருக்கலாமே.
டென்ட் அடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இல்லை. இதுவே போட விடுறாங்க இல்லை, எங்கேயா டென்ட் அடிக்கிறது?
அப்படியே.
போடுறதுக்கே இப்போ காலையில் 11:30 மணி மட்டும் எழும்பிட்டு போக சொல்லி ரெண்டாங்க, வியாபாரம் பண்ண வேணாம்
ஆ,
நாங்கள்
என்ன விலை விற்கிறீங்க இந்த சேட்டுகள்? என்ன விலை போகுது?
ரேட்டு வந்து 1000 ரூபாய் தான்.
இது 1000 ரூபா. ம்.
ரேட்டு அதில் விலை குறைய விற்கிறதுக்காக தான் விடுறாங்க. இல்லை,
ஆ, சரி சரி.
கடைக்கு போனால் 1500 1700 ரூபா வரும்.
என்ன விலை?
ஆ, இது 600, இது 1000, 1000.
என்ன விலை விற்கிறீங்க? இது 600. எங்கே உற்பத்தி?
இது இங்கே
பதிரியா? பதிரியா?
இங்கே இங்கே ஸ்ரீலங்கா.
அது தெரியுமா தான் எந்த இடம் வந்து கொடியாந்திர செய்கிறீங்களே?
கொடிக்காம. ஓ, கொடிக்காம.
ஆ, 600 ரூபா என்ன?
அவ எந்த விட கூட்டாளியோ. ஓ, 600, 1000, 1200.
ஆ, இங்கே வெடிகள் எல்லாம் இருக்கு.
யூடியூப்.
யூடியூப்.
என்ன வேணும்?
Tharma, Jaffna Tharma.
பார்க்குறேன் நான்.
பார்க்குறேன் நீங்களே? ஆ ஆ ஆ.
வா, வடி மேலே வடி மேலே வடி மேலே வடி வடி மேலே.
என்ன விலை வெடியால் போகுது?
வடியால் போகிறேன் 700 600.
இப்படி என்ன பெட்டி என்ன விலை?
இது வட்டி 700 ஆகுது. 100 வடி இருக்கு, 100 வடி.
இது 700. 100 வடி 700.
ஆ.
இது சின்ன பெட்டி எவ்வளவு?
350 ரூபா.
இது 350. இதில் பாருங்க, மண் பானைகள் வந்துருக்கு. உண்மையின்படி இதுக்கான பொங்கணும். பொங்கலண்டா நல்ல டிசைன் எல்லாம் போட்டு வந்து விற்கணும். அக்கா, என்ன விலை மண் பானை போகுது? இது எவ்வளவு?
நிறைய பேர்.
இது 700. ஆ, சம்பளம். இது என்ன ஆயிரம் வயது? இந்த விலை 1000 படி இருக்கும். போகிற படியா இல்லாட்டி தனி படி? போடுற படி என்ன பாருங்க. இதுண்ட விலை வந்து 8000 ரூபா. இது யாரும் வேண்டுறாங்களா அப்படியே?
ஆர்டர் பண்ணிருக்காங்க பின்னர்.
பின்னரம் பாருங்க. ம் ம்.
150 முடியும்.
ஐயா, என்ன வேண்டையில் சாமான்கள் விற்கிறீங்களா? என்ன விலை போகுது? பழம் மறிஞ்சிட்டு தான் என்ன? ஓ,
ஓ,
இது ஓரஞ்சு மறிஞ்சிட்டேன்னு சொல்லிச்சுன்னா 50 ரூபா என்ன?
50 ரூபா.
அந்த மற்ற ஓரஞ்சு மாதிரி இல்லையா? அது 100 ரூபா தானே. என்ன கொண்டு வரும்? இது என்ன பிரச்சனை இதில்?
ஒரு சின்ன.
சின்ன கொஞ்சம் புளி இருக்குங்க, புளி கிடாக்குன்னு. ஓ, ஆ ஓடிட்டு போய். இது என்ன இறைச்சி சிறாக்கு இப்போ வேணும்? இறைச்சி சிறாக்குக்கு அதை வந்து தனித்தனியாக வந்து விற்கணும். இது எவ்வளோ அதை கொடுப்பீங்க? 200 ரூபாண்டா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுப்பீங்க. ஆ, கடையில் வேண்ட பேக்கெட்டை விட கூட வருமே. பேக்கெட்டை விட வந்து கூட வருமா பாருங்க. தனித்தனியாக வந்து விற்கணும். அதாவது வந்து ஏலக்காய், மற்றது இது என்ன ஹே அண்ணா? இது என்ன ஹே? இது ஜாதிக்காய். இப்போ என்ன 200 ரூபாண்டா கலந்து கொடுப்பீங்களா தனித்தனியாக கொடுப்பீங்க?
100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு ஒரு விலைக்கு.
ஆ, ரைட்டு. எல்லாம் ஒரே வெடி எல்லாம் கூட விற்கணும்.
வேறு அவரா?
பாண்டிய கருப்பு சட்டுக்காரன். ஓ, அங்கே அந்த கருப்பு சட்டுக்காரன்.
ம் ம் சரி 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 சரி. ம்
நிக்கிறேன். வாங்க, இங்க நிக்கிறேன். அம்மா இங்க ஓடி வாங்க, வாங்க, இங்க ஓடி. இந்த நிக்கிறேன்.
தம்பி, என்ன விலை போகுது பானை இது? மண் பானை இது எவ்வளோ வரும் இது? பாருங்க, இது 1200 போடுவீங்களே? 1200 பாருங்க, மண் பானைலாம் உண்மையாக பொங்கணும். 1200 வந்து வேண்டும். ம்
என்ன கொஞ்சம் பட முடியும். புலிகள் சின்னம் சூர்யா உஞ்சாதுல சரத்குமார் வடிச்சாவடி.
சொல்லி வில்லுங்க.
100 ரூபா இல்ல, 100 ரூபான்னு வாங்கிட்டாங்க.
ம் சூர்யா. ம்
என்னடா வேண்டித்தான்னு கேட்கிறாய்? 100 ரூபா தான் இல்லையாடா?
சரி.
இங்கே பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகளும் விற்கணும். என்ன மாதிரி பொங்கல் வியாபாரங்கள் எப்படி போகுது?
போகுதானே.
பரவாயில்லை. ஆ, என்ன விலை டொம்மேசி போகுது?
அது 400 ரூபாய்.
கிலோவா?
கிலோ 550.
கிலோ 550. ஆ.
ஒரு பழமும் ஒரு சின்ன பழம் போட்டால்.
ஆ, ஒரு பழம் ஒரு சின்ன பழம் போட்டால் ஒரு கிலோ வரும் என்ன?
ஒரு கிலோ.
ம். ஐயா, எப்படி வியாபாரம் போகுது பொங்கல் வியாபாரம்?
எவ்வளோப்பாங்க இல்லை.
பெருசாக எழுப்பாங்க இல்லையே, காணாத வியாபாரம். இந்த ஐயா கரும்பு எல்லாம் விற்கிறது. என்ன விலை ஐயா அந்த கரும்பு?
50 ரூபாய்.
ஒரு கரும்பு 50 ரூபா விற்கிறீங்க.
100 ரூபா, அது 100 ரூபா.
எது? அந்த கரும்பு 100 ரூபா.
1000 1000 1000 1000 1000 1000 1000 சேட்டு 1000 ரூபா. டபுள் பாக்கெட் 2400 ரூபா. டபுள் பாக்கெட் 1000 1000 1000 1000 சேட்டு 1000 ரூபா.
நீங்கள் 1000 ரூபா சேட்டு ரூபா காட்டுங்க அண்ணா, வீடியோ.
1000 1000 1000 1000 1000.
இந்த ஷர்ட் 1000 ரூபா. பாருங்க, இது 1000 ரூபா விற்கிறோம். நல்ல ஷர்ட்டு வந்தீங்கன்னா வேண்டலாம். எத்தனை நாள் இருக்குங்க சார் சந்தை?
3 நாள்.
என்ன 3 நாள் இருக்கு? ஓ.
1000 1000 1000 1000 1000. சேட்ல மலை சேட் மலை சேட் மலை சேட் போய் சேட் 1000 1000 1000.
இதில் இந்த எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
இது இந்த சந்தையில் முன் பக்கம் பாருங்க, இது இந்த A9 road கரை. இதில் வந்து நிறைய வியாபாரம் எல்லாம் இருக்குது.
150, 150,
ரிபோ கொலிச்சிக்கு பக்கத்தை பாருங்க, அதுலேயும் போட்டு எல்லாம் நிறைய இதுகள் விற்கணும். நிறைய பொம்மை ஐட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. நாய்க்குட்டிகள், டெலிபியர் அப்படி வந்து இதில் வந்து விற்கணும். இந்த இடத்த பார்த்தா இது வந்து chavakachcheri பிரதான பேருந்து தரிப்பிடம் வந்து இந்த இடம் தான். பேருந்தெல்லாம் வந்துட்டு போகுது.
அளவில் இல்லை.
பிஸ்னஸ் குறைவாக தான் போகுது.
பிஸ்னஸ் குறைவாக தான் போகுது.
என்ன காரணமாக இருக்கும்?
ஆ?
என்ன காரணம்?
காரணம் இனி மனுஷர்கிட்ட இனி இப்போ முந்தைய மாதிரி நிலைமை இல்லை இப்போ.
கஷ்டப்பட்டுட்டாங்க.
கஷ்டம்.
மனுஷன் கஷ்டப்பட்டுட்டாங்களே. ஆ ஆ. எப்படி உடுப்புகள் மலிவாக இருக்கும்?
ஓ, மலிவு தான் நாங்கள் போட்டிக்கிறோம்.
மலிவாக தான் போட்டுக்கிறீங்க.
ஓ, மலிவாக தான் நாங்கள் போட்டிக்கிறோம் உடுப்பெல்லாம்.
ஆ ஆ ஆ. என்ன இந்த டிஷர்ட் எல்லாம் எவ்வளோ போகுது?
அது 1000 ரூபா.
இது 1000 ரூபா போகுது. ம்.
தானா?
ஓ,
நான் சிலோலேருந்து வாரோம்.
எங்கேருந்து?
நான் சிலாவத்துலேருந்து வாரோம்.
ஆ ஆ ஆ
சிலாவத்துலேருந்து வாரோம். நாங்கள் எந்த தடவையும் வாருவோம்.
ஆ ஆ.
அங்கே எங்களை ஆறு இங்கே Jaffnaல போட்டு விடல.
ஓ
திரும்ப எங்கள் chavakachcheri இதுக்கு வந்தது.
ஓ
அதுக்கு வந்தாக்க அதில் எங்களுக்கு பிளேஸ் தரல.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் நிறைய செலவழிச்சு லொறுக்கி எங்களோட நிறைய தேவை எல்லாத்தையும் இதாண்டிட்டு வந்திருக்கிறோம்.
ஓ,
ஆனால் எங்களுக்கு போட விடலை. நாங்கள் இந்த இடத்துல போட்டிக்கிறோம். வியாபாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
டவுனுக்கா போட இல்லாது. நீங்கள் டவுனுக்கிட்ட போட இல்லாது.
ஆ, டவுனுக்கிட்டேண்டாக்கா வளமையாக போடுற வந்து அந்த பஸாருக்குள்ளே எங்களுக்கு போட தரல.
ஆ சரி சரி.
Jaffnaலே போட தரல.
ஆ ஆ ஆ
என்ன காரணம்னு தெரியாது. இங்கே வந்து போட்டிக்க பிஸ்னஸ் குறைவாக தான் இருக்குது. என்ன செய்ய?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அனுமதி இல்லையே நான் உங்களை அதில் போட.
அனுமதி இருக்குது. போன தடவை தந்தாங்க, தீபாவளிக்கு தந்தாங்க.
ஆ, இந்த முறை தெரியும்.
பொங்கலுக்கு தர காரணம் என்ன?
அதுதானே. ம் ம் ம்.
இல்லாட்டி பொங்கலுக்கும் தரணுமே, நம்பி வந்திருக்கிறதே நாங்கள்.
ஆமாம் ஆமாம். ம் சரி, நன்றி.
மளிகை கடை 50 ரூபா, 50 ரூபா.
750 ரூபா, 750 ரூபா. டிஷர்ட் போட்டிக்கிற 750 ரூபா.
750 ரூபா.
750 ரூபா. இந்த டிஷர்ட் எல்லாம் 750 ரூபா. கொழும்புலேருந்து கொண்டு வந்து நான் நார்மல் விலையை கொடுக்குறோம். 750 ரூபா கொடுக்குறோம்.
கொழும்புலேருந்து கொண்டு வந்தேன் நீங்கள்?
ஓ, கொழும்புலேருந்து கொண்டு வந்து 750 ரூபா கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ஆ
200, 150, 150, 150 ரூபா. 200 ரூபா, 150.
எதையா 150?
150, 250.
இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் 150.
150, அது 250, 250, 250, 250 ரூபா.
பாரு.
வாக்கா, சோடி 400 ரூபா, சோடி 400 ரூபா.
வடிவா தம்பிக்கு எந்த இடத்துலேருந்து வந்த நீங்கள்?
நீர் குழம்பு.
நீர் கொழும்புலேருந்து வந்த நீங்களே? ஆ ஆ.
ஆ, சோடி 400 ரூபா, சோடி 400 ரூபா, சோடி 400 ரூபா.